அடுத்து மங்கள விளக்கேற்ற நாம் அழைப்பது இன்றைய நிகழ்வுடைய தலைவர், சட்டத்திற்கும் மனித உரிமைக்குமான நிலையத்தினுடைய இயக்குனர் மதிப்புக்குரிய திரு செல்வராஜா ஜெயதீபன் சார். நன்றி சார். அடுத்து அழைத்து நிற்பது இன்றைய நிகழ்வுடைய கௌரவ விருந்தினர் மதிப்புக்குரிய ருக்கி பெர்னாண்டோ சார், மனித உரிமை ஆர்வலர், ஆலோசகர், சமூக மற்றும் மத நிலையம். அடுத்து மங்கள விளக்கேற்ற அழைப்பது சிறுவர் நன்னடத்தை பிரிவு உத்தியோகத்தர்.
இன்றைய அழகிய காலை வேளையிலே நிகழ்வை சிறப்பிக்க பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் வடமத்திய மாகாண சபையின் செயலாளர் மதிப்புக்குரிய திருமதி சுவாஜினி மதியழகன் மேடம் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் மதிப்புக்குரிய திரு டி கனகராஜ் சார் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்வில் கௌரவ விருந்தினராக வருகை தந்திருக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளரும் ஆலோசகருமான மதிப்புக்குரிய ருக்கி பெர்னாண்டோ அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற எமது நிறுவன இயக்குநர் சபை பணிப்பாளர்களை நாம் அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்வில் மனித உரிமை டிப்ளோமா கற்கை நெறியை பூர்த்தி செய்து பட்டமளிப்பு சான்றிதழை பெறவிருக்கும் அனைத்து மாணவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம்.
தலைவர் அவர்களுக்கும் மற்றும் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் இவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் அவர்களையும் அவர்களுக்கும் மாணவர்கள், பெற்றோர்கள், நிறுவன உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனையவர்கள் அனைவருக்கும் எனது இன்னொரு காலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த நிகழ்விலே மனித உரிமை தொடர்பான கற்கை ஒன்றினை பூர்த்தி செய்து அதற்கான சான்றிதழை பெற காத்திருக்கும் மாணவர்கள் உங்களுடைய அனைவருடைய முகத்திலும் ஒரு சந்தோஷத்தை என்னால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த கற்கநெறி வெறுமனே ஒரு புத்தக படிப்பு மாதிரி அல்லாமல் மாணவர்களுடைய திறமைகளை ஆய்வுகள் ரீதியாகவும் மற்றும் மாணவர்களுடைய தலைமைத்துவ பண்பு போன்ற பல்வேறுபட்ட கள ஆய்வுகள் கூடான கற்கநெறியாகவே இந்த கற்கநெறிகள் அமைந்தன. குழு செயற்பாடுகள் ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த கற்கநெறியாக இந்த கற்கநெறி காலப்பகுதி நமக்கு இருந்தது. எனவே இந்த கற்கநெறி தொடர்பான அனுபவ பகிர்வு தற்போது இங்கே இந்த கற்கநெறியை மேற்கொண்ட மாணவர்களாலே இங்கே நிகழ்த்தப்பட இருக்கிறது. எனவே முதலாவதாக நாங்கள் அழைத்து நிற்பது செல்வ நிதர்சன். இவர் எமது கற்கநெறியினுடைய ஒரு மிகச்சிறந்த முன்னணி மாணவராக செயற்பட்டவர். எனவே அவர் இந்த கற்கநெறி தொடர்பான தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வருமாறு அழைக்கின்றோம். எஸ்.
தினம் இந்த சட்டத்திற்கு மனித உரிமைமான நிலையத்தில் நடாத்தப்படுகின்ற இந்த பட்டமளிப்பு மற்றும் சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வடமத்திய மாகாண சபையினுடைய பிரதம செயலாளரும் முதலாவது தமிழ் மொழி மூலமான செயலாளருமாகிய திருமதி சுபாயினி மதியழகன் அவர்களுக்கு மற்றும் இந்த மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்திய இணைப்பாளர் திருவாளர் கனகராசர் அவர்களுக்கு.
You. It's a pleasure to stand before you today and share my experience after completion of Diploma in Law and Human Rights. Before this course, I had a basic understanding of what human rights means. I thought of them mostly as idealistic principles, but as we delve into real-world case studies, historical struggles, and current global challenges, I began to realize that human rights are not just abstract ideas. They are powerful tools for justice, dignity, and equality. Through this course, I was able to learn various things like UN system, main organs of UN, types of law in Sri Lanka, Children Rights Commission, Children and Women Protection Organization, etc., etc. One of the most
ඔවුන් සියලු දෙනාම මේ උත්සවය සඳහා අපේ ආරාධිත අමුත්තා වශයෙන් උතුරු පළාත් උතුරු මැද පළාත් සභා ප්‍රධාන ලේකම්තුමියගේ අවසරයි. අපේ යාපනය කොට්ඨාසයට අනුයුතව මේ මානව හිමිකම් කොමිසාරිස්තුමා කනගරාජ සර්ගේ අවසරයි. ලංකා මානව හිමිකම් අධ්‍යක්ෂකතුමා රොකි ෆෙර්නාන්ඩෝ සර්ගේ අවසරයි. ඒ වගේම ලෝ ඇන්ඩ් හියුමන් රයිට්ස් සභාපතිතුමාගේ අවසරයි. අපි අද මේ උත්සවය සඳහා සහභාගී වෙලා ඉන්නේ. අපි මානව හිමිකම් කියන්නේ මෙච්චර කාලයක් අපේ සර් කෙනෙක් කිව්වා වගේ තමයි මේ වෙනකන් අපි සාමාන්‍ය මිනිස්සු වගේ තමයි හිටියේ. ඒ වුණාට අපේ ජොබ් එක ගැන හිතද්දි
இன்றைய நிகழ்வினுடைய தலைவர் திரு செல்வராசா ஜெயதிலீபன் அவர்களே, இன்றைய நிகழ்வினுடைய பிரதம விருந்தினர் கௌரவத்துக்குரிய சுபாஜினி மதியழகன், எங்களுடைய வடமத்திய மாகாண சபையினுடைய செயலாளர் அவர்களே, அன்புக்குரிய நண்பர் my dear friend Rocky Fernando அவர்களே, சட்டத்துக்கும் மனித உரிமைகள் நிலையத்தினுடைய அனைத்து உத்தியோகஸ்தர்களே, அதைவிட இன்றைய நிகழ்வினுடைய பிரதான நபர்களாக வீற்றிருக்கின்ற சான்றிதழை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மனித உரிமை பாதுகாவலர்களே, அங்கு வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் சான்றிதழை
Some thoughts, and also thank you for inviting me for several years to be a kind of a teacher in the course. So congratulations to Law and Human Rights Center for organizing this for 5 years. I hope it will continue for many more years. And congratulations to all who have completed the course as well. And it was nice to listen to three of you. I understood from the last two what you had to say. But I also thought that it will be nice to hear from some of you after 1 year or after 2 years. Not how the course was, but how you were able to use the course after you have got the certificate and got the medals and got the awards.
நாடு காத்திடும் ஒரு நீட்டம் நடைமுறைப்படுத்த வந்த பட்டம். நாடு காத்திடும் ஒரு நீட்டம் நடைமுறைப்படுத்த வந்த பட்டம். மனித உரிமைக்கான நல் குரலாய் மாநிலம் பரவி வந்த விதிகள் குற்றம் கூடிவிட்ட இருட்டறை சட்டம் என்ற ஒளியால் வெளித்திடும். மனித உரிமைக்கான நல் குரலாய் மாநிலம் பரவி வந்த விதிகள் குற்றம் கூடிவிட்ட இருத்தரை சட்டம் என்ற ஒளியால் வெளித்திடும்.
பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மக்களுக்காக செய்து வந்திருக்கின்றார்கள், செய்கின்றார்கள். கடந்த காலங்களிலே நான் கோப்பாயிலே பிரதேச செயலாளராக இருந்தபோது இவர்களது அறிமுகம் எமக்கு கிடைத்தது. அதே போன்று பின்னர் சண்டிலிப்பாயிலே பிரதேச செயலாளராக இருந்தபோது அங்கும் இவர்களது சேவை தொடர்ந்தது. நாங்கள் எமது பிரிவில் உள்ள மக்களுக்கான சட்ட மூலமான ஆவணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு பல்விதமான ஒத்துழைப்புகள் நல்கியிருந்தார்கள். எம்மால் அணுகின்ற போதெல்லாம் அதற்கான நேரியதான அவர்களது விடையினை தந்து எம்மோடு இணைந்து நல்ல செயற்பாடுகளை செய்திருந்தார்கள். அதன் வகையிலே.
The second awardee is Mary Priyanta. The next awardee is Mr. Srisan. Mr. Somapalan. Miss Logisha. The next awardee is Miss Midula. Miss Nilani.
Mr. Badushan. Miss Habilashini. Mr. Dwarakan. Mr. Sivayogaraja. Miss Nimalshini Pereira.
வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆன நிலையத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய திரு செல்வராஜா ஜெயதீவன் அவர்கள் எமது இந்த சிறிய நினைவு பரிசலை பெற்றுக் கொள்ளுமாறு அவரை பணிவன்போடு அழைக்கின்றோம். திரு கனகராஜ் சார் அவர்களை பணிவன்போடு அழைக்கின்றோம். எமது இந்த சிறிய நினைவு பரிசலை பெருமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், அனைத்து மாணவர்களினுடைய அன்பு இதிலே பரிமாறப்படுகிறது. எனவே இந்த அன்பு பரிமாற்றம் என்பது என்னுடன் முடிவு.